எனக்கே ஒரு சில இடங்கள்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் படம் பண்ணுறோன்றலாம் தாண்டி இந்த ஆர்டிஸ்ட்க்குனே ஒரு விஷயம் ஒன்று மைண்டில் இருக்குங்க. நம்ம ஏதோ இப்போ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து நம்ம கம்ஃபர்டபுள் ஜோன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி கிராங்கி ஆகிடுவாங்க. என்ன அப்படி பண்ணுறீங்க, காலைல 6 மணிக்கு கூப்பிட்டீங்க, ஈவினிங் 6 மணிக்கு நீங்கள் ஷார்ட் வைக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படி. இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், ஏகப்பட்ட வேலை பண்ணேன் நான். அது என்னென்னா ஒரு பேஷன்ஸ் வந்து கம்மியாகிடுச்சு. நம்ம வந்து அதுக்கான காரணமும் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வந்து ரொம்ப ஏர்ஜாக இருப்போம் நடிக்கிறதுக்கு.
ம்.
ஏய் நமக்கு ஒரு படம் கிடச்சிருச்சு, நம்ம நடிக்கணும், நம்ம வந்து இதை சூப்பராக பண்ணிடணும் அப்படின்னு இருக்கப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு கூப்பிடலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
ஏ என்னடா கூப்பிடவே மாட்டுறாங்க. அது ஒரு நாள் 2 நாள் நடக்குதுன்னா பரவாயில்ல, கண்டினியூஸாக நடந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இது என்ன ஆகிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆகி என்ன இப்போ கூப்பிட்றீங்க, இப்போ தானே போங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விரக்தி நிலையில் வந்துச்சு. ஆனால் ஸ்க்ரீனில் எதுவுமே இல்லை.
ம்.
அவர் அழகாக ஹேண்டில் பண்ணார். இந்த படம் வெளில வரப்போ அதை நான் பார்க்குறப்போ எனக்கு வந்து I felt really happy. So actors are not paid for acting, actors are paid for waiting.
ம்.
We need to wait for our right time to come. அந்த ஒரு ஃப்ரேம்குள்ளார வந்து நான் நடிக்கிறப்போ அது எப்போ கூப்பிட்டாலும் சரி, காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் நான் சும்மாலாம் ஒன்றும் நடிக்கலை. யாருமே இங்கே வந்து சும்மா நடிக்கலை, சும்மா யாரும் சேவ் பண்ணுறதுக்கு இங்கே வரல. ஸோ நீங்கள் இன்றைக்கி ஆங்கர் பண்ணுறதுக்கும் நீங்கள் காசு வாங்குறீங்க, கரெக்டுங்களா?
ம்.
அப்போது they paying for our time. So அந்த டைமில் நம்ம எப்போனாலும் ரெடியாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் பண்ண படங்களாகட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பிளான் பி வந்து என்னோடய கெரியருக்கே பிளான் பியாக இருந்துச்சு.
ம்.
இந்த சேம் வே வந்து சிக்ஸர் என்டர்டெயின்மெண்ட் தினேஷ், அந்த படத்தோட தயாரிப்பாளர், அவர் வந்து செகண்ட் ஷெட்யூல் போகிறப்போ அவர்கிட்ட காசே கிடையாது, ஒன்லி ஃப்ரெண்ட்ஷிப்காக எல்லோரும் வந்து வேலை செஞ்சாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறதும் பெரிய விஷயங்க. ஒரு படம் வந்து ஆக்சுவலாக முடிஞ்சு வித்தின் 2 மந்த்ஸில், 2 months to 3 மந்த்ஸில் ரிலீஸ் ஆன படம் அப்படின்னா வந்து திட்டமிட நான் சொல்லுவேன்.
ட்ரூ. ம்.
அந்த வரிசையில் டக்குன்னு முடிஞ்ச ஒரு 3வது மாதத்துலேயே படம் ரிலீஸ் ஆன படங்களில் நீங்கள் ஒரு 10 படம் எடுத்தீங்கன்னா இது வந்து டாப் 10ல் வந்துடுங்க.
ஸோ போஸ்ட் அண்ட் ப்ரீ வந்து அந்த அளவுக்கு சீக்கிரமா முடிஞ்சிருக்கு.
கிளாரிட்டி டைரக்டரும் ப்ரொடியூசரும் சரி, நிறைய பிரச்சனை. ஒரு நீங்கள் கல்யாணமாகட்டும் படமாகட்டும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ட்ரூ.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே தாலி கட்டுற டைமில் ஒரு பொண்ணு மாப்பிள்ளையோட சந்தோஷம் ஒன்று, பொண்ணு கண்லேருந்து வர தண்ணீரும் வந்து அப்பா அம்மா கண்லேருந்து வர கண்ணீரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆனந்தமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க படம் பண்ணுறப்போ.